வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. இன்றைக்கி சில சுவையான செய்திகளை பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இன்றைக்கி அநேகமாக இன்றைக்கி டிஸ்சார்ஜ் ஆகிடுவார். டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிடுவார். அங்கேருந்து கண்டிப்பாக 3 வாரம் ரெஸ்ட் எடுக்கணும். இது ஆஸ்பத்திரி கட்டளை இல்லை, இந்த ஆஸ்பத்திரிக்கே கட்டளையிட்டது பிரதமர் மோடி. ஆஸ்பத்திரியிலேருந்து தகவல் வர்றதுக்குள்ளே மோடிக்கிட்டேருந்து தகவல் வருது, 3 வாரம் கட்டாய ஓய்வுன்னு சொல்லி. அதனால் அவங்களும் அதே கட்டாய ஓய்வுன்னு சொல்லி அவங்களும் அனுப்பிச்சிருக்காங்க. ஆகையினால் அந்த கூலி படம் படப்பிடிப்பு கொஞ்சம் தள்ளி போகும். தள்ளி போகிறது மட்டும் இல்லை, இந்த கடினமான சீன்களெல்லாம் இனிமேல் எடுக்க முடியாது. அவரை வைத்து நீங்கள் வந்து ஒரு மென்மையான சீன்களை தான் எடுக்க முடியும். அதில் ஏன்னா இப்போ நிறைய தொழில்நுட்பம் வந்துருச்சு, ஏஐ தொழில்நுட்பமே வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் வந்துருச்சு. ஒரு அற்புதமான ஒரு மனிதரையே உருவாக்கிடுறாங்க, குரலையே கொண்டாந்துடுறாங்க, பாட்டு பாடுறாங்க. ஆக இந்த மாதிரி தொழில்நுட்ப உத்தி நல்லா முன்னேறிக்கிட்டு இருக்க நேரத்தில் அவரை அதிகமாக கஷ்டப்படுத்தாமல் காட்சிகளை அமைக்கணுங்கிறதுல லோகேஷ் கனகராஜ் ரொம்ப கவனமாக இருக்கார். சூப்பர் ஸ்டார் ரஜினியினுடைய மனைவி லதா ரஜினிகாந்தும் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்களாம், பார்த்துக்கங்க, ரொம்ப அவரை ரொம்ப கடுமையான வேலையெல்லாம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டதாக நமக்கு தகவல். ஒன்று இயல்பு தான், தன்னுடைய கணவன் இப்படி இப்படி இருக்கும்போது அவரை வச்சு நீங்கள் கஷ்டப்படுத்தவா சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க யாரும். சரி, அது போக இப்போ நம்ம மாநிலத்தை விட அண்டை மாநிலமான ஆந்திரா, அந்த தெலுங்கானாவில் ஒரு பரபரப்பான செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. அது முந்தா நாள் இப்போ ஆரம்பித்த செய்தி, அது ரொம்ப பெருசாக வராது, லேசாக போயிடும், அமுங்கி போயிடும். ஏன்னா நாக சைதன்யாவும் சமந்தாவும் டைவர்ஸ் ஆகி ரொம்ப நாளாகிடுச்சு, வருஷ கணக்கில் ஆகிப்போச்சு. இப்போ நாக சைதன்யா வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இப்படி இருக்க நேரத்தில் இந்த டைவர்ஸை வந்து தெலுங்கானா மந்திரி சுரேகா, கொண்டா சுரேகா அப்படிங்கிற அம்மா பெண் அமைச்சர், வேர் ஆராய்வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, வேர்லேருந்து என்ன போகுது ஏது போகுதுன்னு சொல்லி ஆராய்வாங்கன்னு சொல்லுவாங்கள, அந்த மாதிரி இதை தூசி தட்டி பார்த்துருக்காங்க. அதாவது பார்பர் ஷாப்பில் போய் நீங்கள் கிண்டினா என்ன கிடைக்கும்?
வெட்டப்பட்ட முடிகள் தான் கிடைக்கும் அங்கே. அதை மாதிரி தான் இந்த நாகசைதன்யா அண்டு சமந்தா டைவர்ஸ் முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேருமே மனமொத்து விலகிட்டாங்க. நான் பிரிஞ்சுக்கிறேன், நீ பிரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேருமே அமைதியாக பிரிஞ்சுட்டாங்க. இதை முடிஞ்சு போன இதை இந்த கொண்டா சுரேகா ரெட்டி இருக்காங்கல்ல, அந்த பெண் அமைச்சர், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிரிவுக்கு காரணமே அன்றைய அமைச்சர் KT Ramarao தான் அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை போட்டாங்க. இந்த KT Ramarao தான் காரணம் அப்படின்னு ஒரு குண்டை போட்டோம்னா அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படியே பிரித்து ஆராய்வாங்கல்ல, அது எங்கெங்கே போகுதுன்னு ஆராய்வாங்கல்ல, அது அவன் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கற்பனையை கோட்டையை கட்டுவான்ல, கற்பனை செய்திகள் பறக்கும்ல. அது மாதிரி இந்த KT ராமாராவுடைய பையனுக்காக இந்த சமந்தாவை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாரு, அதுக்காக தான் இந்த டைவர்ஸுங்கிற மாதிரி இங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது உண்மை இல்லை, ஆனால் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒரு செய்தியும் வரும்போது அதுக்கு எதிர்வினையாக பொய் செய்தியும் வரும். இப்போ இங்கே நம்ம சென்னையில் வரலையா, நம்ம தமிழ்நாட்டில் வரலையா, பூரா பொய் செய்தியாக தானே வருது. அதுக்கு தானே மக்களும் ஆரவாரம் பண்ணி ஆதரிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பொய் செய்தியை அடிப்படையாக வச்சு இந்த சுரேகா சொல்லிட்டாங்க. இப்போ அந்த எந்த KR Ramarao சொல்லி சுட்டி காட்டினாங்களோ அவரே இப்போ வந்து அந்த அம்மாவுக்கு நோட்டீஸ் விட்டுருக்காரு. கேவலமான அரசியல் பண்ணுற நீ, ஒழுங்காக மான மரியாதை மன்னிப்பு கேளு, கடுமையான நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி நோட்டீஸ் விட்டுருக்காரு. இதற்கிடையிலே பாதிக்கப்பட்ட நாகசைதனுடைய அப்பா அன்னபூர்ணா நாகேஸ்வராவுடைய பையன் அக்கினேனி நாகார்ஜுனா அவர் வந்து கடுமையாக சொல்லியிருக்காரு, உங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்வுகளெல்லாம் ஏன் சினிமா நடிகைகள் மேலே, சினிமா நட்சத்திரங்கள் மேலே ஈடுபடுத்துறீங்க, கூட திணிக்கிறீங்க? காழ்ப்புணர்ச்சிகளுக்கும் அரசியல் சண்டைகளுக்கும் சினிமா நடிகர்கள் தான், சினிமாக்காரர்கள் தான் உங்களுக்கு தொக்கா? தப்பான இது பண்ணுறீங்க. ஒரு கண்ணியமான குடும்பம் நாங்கள், அந்த கண்ணியமான குடும்பத்தில் நாங்கள் அமைதியாக எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கேவலமான இதெல்லாம் பண்ணுறீங்க. நீங்கள் உடனடியாக மந்திரி அவர்களே நீங்கள் வாபஸ் வாங்கணும், நீங்கள் சொன்னதை வாபஸ் வாங்கணும், இல்லைன்னா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நாகார்ஜுனா சொல்லிட்டார். நாகார்ஜுனா மட்டும் இல்லை, நாகசைதன்யாவும் சொல்லிட்டாரு. இப்போ மகன் சொல்லியாச்சு, அப்பா சொல்லியாச்சு, அடுத்த அம்மா அமலா, நம்ம நடிகை அமலா இருக்காங்கல்ல, அவங்க கடுமையான வார்த்தை பிரயோகம்.
அரக்கன், அரக்கி, அரக்கத்தனமான பதிவு. என்ன ஆச்சரியப்படுறீங்களா? ஆமாங்க, இப்படியெல்லாம் அது தன்னுடைய ட்விட்டரில் அவங்க போட்டிருக்காங்க. ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. இதை கேட்டவுடனே எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு பெண் எப்படி அரக்கியாக மாறினாங்க கேட்குறாங்க. ஒரு பெண் எப்படி அரக்கியாக மாறினாங்க? என்ன ரொம்ப கற்பனைக்கில்லாத ஒரு மோசமான ஒரு பேய்த்தனமான கற்பனை அப்படிங்கிறாங்க. பேய்த்தனமான கற்பனை நீ சொல்லியிருக்க, நான் சும்மா விட மாட்டேன், மன்னிப்பு கேட்கணும். மக்கள் என்ன நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? தூக்கி அடிச்சிருவாங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் செஞ்சதுக்கு, நீங்கள் பேசுனதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். கேட்கலைன்னா நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில் அமலாவும் கடுமையாக பதிவு போட்டிருக்காரு. ரொம்ப வெக்கக்கேடாக இருக்குது. அதாவது கிரிமினல்களெல்லாம் மந்திரி ஆக்குவீங்க, கிரிமினல்ஸ் எல்லாமா நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு மற்றவர்களையும் குறை சொல்லியிருக்காங்க அமலா. அது நியாயம் தானே? அவங்க பாதிக்கப்பட்டவங்க, அவங்க கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். அது மாத்திரம் இல்லை, அமலா இதெல்லாம் பேசிட்டு இந்த தன்னுடைய பதிவை ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் அனுப்பிச்சிருக்காங்க, டேக் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்கள் கட்சி மந்திரி எந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு டேக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த அகில இந்திய அளவில் அவங்க பல பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியிருக்கு. இதில் வந்து இந்த சின்ன பிரச்சனையெல்லாம் இப்போ இது பண்ண முடியுமா? அவங்க சின்ன பிரச்சனைன்னா அரசியல் அளவில் நான் சொல்கிறேன், இது வந்து ஒரு பெண்ணை வந்து டேமேஜ் பண்ண மாதிரி. சமந்தா சொல்லுது, நான் ஒரு சினிமா, ஒரு கவர்ச்சிகரமான சினிமா உலகத்தில் இறங்கினேன். அந்த இறங்கின பிறகு அதிலிருந்து நான் புகழ் பெறுவதற்காக போராடினேன். போராடி பல வெற்றிகளை கண்டேன். பல படிப்படிப்படியாக நான் உயர்ந்து லட்சியங்களை தொட்டு விட்டு தான் இப்போ நான் அமைதியாக இருக்கேன். அதுக்கு இடையூறு பண்ணாதீங்க. நீங்கள் என்னை மனுஷியாக மதியுங்க. மனுஷியா நினச்சி நீங்கள் போட்ட பதிவை திரும்ப வாங்குங்க. அமைதியாக இருக்குது. நானும் முன்னாள் கணவர் அவரும் சேர்ந்து முடிவெடுத்து தான் டைவர்ஸ் வாங்கணும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்து குட்டையை குழப்புறீங்களே அப்படின்னு சமந்தாவும் சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து கோலிவுட்டுக்கு வருவோம். கோலிவுட்டில் இப்போ என்ன ஒரு பரபரப்பான செய்தி எங்கே ஓடிக்கிட்டு இருக்குன்னா, Indian 3. இந்த இந்தியன் 3யை நேரடியாக ஓடிடிக்கு கொடுக்க போகிறார் லைக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி அப்படியே பரவிக்கிட்டு இருக்கு ஊடகங்களுக்கு மத்தியில்.
அமேசான் அந்த நிறுவனம் தான் இப்போ நிறைய பெரிய படங்களையெல்லாம் வாங்கிட்டு இருக்கு, சின்ன படங்களையும் வாங்கிட்டு இருக்கு. அந்த அமேசானில் நமக்கு ஒரு நண்பர் இருக்கார். அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க என்ன உண்மை அப்படின்னு. சார், இப்போ நாங்கள் நிறையா படங்களை வாங்க ஆரம்பிச்சிருக்கோம். சின்ன படமாக இருந்தாலும் சரி, பெரிய படமாக இருந்தாலும் சரி, அது அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வாரத்தில் ஒரு 2 நாள் நாங்கள் படங்கள் போட்டாகணும், புதிய படங்களை போட்டாகணும். அப்படி ஒரு நெருக்கடி எங்களுக்கு இருக்குது. அதனால நாங்கள் விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்னார். சரி, இந்த படத்தை வாங்கியிருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால் அவர் சிரிக்கிறாரு. சார், அவங்க ஏற்கனவே லைக்கா வந்து இந்தியன் 2னால ஒன்று நஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படி நஷ்டப்பட்டவங்க இந்த இந்தியன் 3யை தியேட்டருக்கு கொடுத்து காசு பார்த்து லாபம் பார்க்காம எப்படி சார் ஓடிடிக்கு கொடுப்பாங்க? இந்த ஓடிடிக்கு அவங்க நாங்கள் என்ன ஓடிடிக்கு கொடுக்கறதுனாலே நாங்கள் அந்த நஷ்டத்தை இதெல்லாம் கணக்கு பண்ணி அதிகமாக பணம் கொடுத்து அவங்க நஷ்டத்துலேருந்து நாங்கள் மீட்டுருவோமா? எங்களுக்கும் அந்த இது பார்க்க வேண்டியது இருக்குல்ல, நாங்கள் அதை பற்றி இன்னும் யோசிக்கலை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ ஒரு பேச்சு வந்துருச்சு, ஓடிடிக்கு கொடுக்க போகிறாங்க இந்தியன் 3யை அப்படின்னு. இதனால உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு ஏதாவது பின்னடைவா, இல்லை அவருக்கு புகழுக்கு குறைவா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அவர் நடிகர் நடித்தார், காசு வாங்கிட்டார். சங்கர் டைரக்ட் பண்ணார், அவர் காசு வாங்கிட்டார். இந்த படம் இந்தியன் 2வை விட 3 பிரமாதமாக வந்திருக்கு. போணுச்சுன்னா சக்ஸஸ் பெரிய அளவில் பணத்தை எடுக்கும் அப்படிங்கிறது கமலுடைய எண்ணம். அண்ட் அதே எண்ணத்தை சங்கரும் ஆமோதிச்சிருக்காரு. அவன் ஆமாம், இந்தியன் 2வை விட இந்தியன் 3 பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. ஆக இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க நேரத்தில் இந்த ஓடிடி பிரச்சனையை யார் கொளுத்தி போட்டாலும் தெரியலை. இது எல்லாம் எங்கே இருந்தாலும் ஒரு கசிவு, கசிவு இல்லாமல் செய்தி வராதில்ல, வந்திருக்கு. ஆனால் அது உண்மையாகுமா இல்லை பொய்யாகுமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, அடுத்து இப்போ விஜய், தளபதி விஜய். இந்த விஜய் பற்றி அரு கோபாலன் அப்படிங்கிற ஒரு அரசியல் விமர்சகர், பிரமுகர், தமிழர் தந்தை ஆதித்தனாருக்கு மிகவும் நெருக்கமானவர், வேண்டியவர், தமிழர் தமிழ்நாடு அப்படிங்கிறதுல தனி ஆர்வம் உள்ளவர். விடுதலை புலிகள் இயக்கம் செயல்பட்டு கொண்டிருந்த பொழுது தீவிரமாக, மிக தீவிரமாக ஆதரித்து பேசியவர்.
அவர் தான் விடுதலை புலிகளுக்கு இங்கே கொஞ்சம் உதவிகரமாக இருந்தார். அவர் வந்து தமிழ் வலை வலை அப்படின்னு ஒரு இதழ் நடத்திக்கிட்டு இருக்கார். இதழ்னா நம்ம இன்டர்நெட்டு, அதில் இதழ் நடத்திக்கிட்டு இருக்கார். அதில் அவர் ஒரு செய்தியை போட்டிருக்காரு, தளபதி விஜயை பற்றியது. எப்படின்னா, விஜய் தந்தை வழி தெலுங்கர், தாய் வழி மலையாளி அப்படின்னு ஒன்று போட்டிருக்காரு. அதிர்ச்சியாக இருக்குது. இது எப்படி நம்புறது? அவர்கிட்ட இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? இதை எப்படி விஜய் எதிர்கொள்ளப் போகிறார்? அல்லது எஸ் ஏ சந்திரசேகர் எப்படி இதுக்கு பதில் சொல்ல போகிறாரு தெரியல. ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாநாட்டுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற நிலையில் இம்மாதிரியான ஒரு செய்தி வருகிறது. இந்த செய்தி உண்மையா பொய்யா சொல்ல வேண்டியது, ஆராய்ந்து சொல்ல வேண்டியது சம்பந்தப்பட்டவர்களும் சொன்னவர்களும் தான். சொன்னவர்களுக்கு எழுதினா உடனே மறைஞ்சிரும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நீங்களும் அது எப்படி எந்த வழின்னு வந்து சொல்லணும். சும்மா போகிற போக்கில் சேத்து அள்ளி வீசுகிற மாதிரியெல்லாம் வீசிட்டு போகக்கூடாது அருகோபால் சார். ஏன்னா அருகோபாலன் வந்து எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். அவர் நான் வந்து தேவியில் இருக்கும்போது ராமச்சந்திர ஆதித்தனாரை பார்ப்பதற்கு அடிக்கடி வருவார். ராமச்சந்திர ஆதித்தனாரும் அருகோபாலனும் தந்தை ஆதித்தனாரும் மிகவும் நெருக்கமானவர்கள். தமிழ் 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 என்பதற்காகவே வாழ்ந்தவர்கள். ஆகையினால சொல்கிறேன், நீங்களும் ஒரு பெரிய இடத்துல இருக்கீங்க, உங்களுக்கு அந்த கடமை இருக்குது, சொல்லுங்க, நிரூபிங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு மற்றதை நாளை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.